பேசின ஒரு வார்த்தை உங்க சிந்தையில திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அதுல இருந்து விடுதலை கத்தர் தரட்டும். இன்றைக்கு கத்தர் விடுதலை தரட்டும். அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணாதீங்க. அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப யோசிக்காதீங்க. அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுக்காதீங்க. அந்த வார்த்தைக்கு கண்ணு காது மூக்கு வச்சு அதை ஒரு பெரிய உருவமா மாத்திராதீங்க. அந்த வார்த்தையை ஒன்றுமில்லாமல் போக பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிற வல்லவரார். மனிதனுடைய வார்த்தையை அதம் பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய நாவுகளை அதம் பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்கள் பேசின வார்த்தை நடக்காதபடி அதை தடுத்து நிறுத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்கள் பேசின வார்த்தையை அப்படி நமக்கு ஆசீர்வாதமாய் மாற பண்ணுகிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், மனிதர்கள் பேசின வார்த்தைகளுக்கு நீ கொஞ்சம் கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் வார்த்தைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமாய், சரீரத்திற்கு விரோதமாய் பேசி இருக்கிற அந்த வார்த்தையை அதம் பண்ணுகிற ஒரு தேவன் இந்த உபவாச ஜெபத்திலே அவர் நிழலிடுகிறார்.